காஞ்சிபுரம் அரசு காத்தம்மன் ஆலயத்தில் நான்காம் ஆண்டு சிறப்பு ஐயப்ப பூஜை விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அரசு காத்தம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி நான்காம் ஆண்டு சிறப்பு ஐயப்ப பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர், முருகர், அம்மன் மற்றும் ஐயப்ப பக்தி பாடல்கள் பாடி ஐயப்பனை வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயன் ஐயப்பனின் அருளை பெற்று சென்றனர்.
திகட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். திகட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். மாவிளக்கு போட்டு இங்கு மனம் உருகி வேண்டுகின்றார், வேண்டுகின்றார். தொட்டி கட்டி வேண்டி அங்கு குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டி கட்டி வேண்டி அங்கு குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டிலே குழந்தையாக கருணை மகமாயி அம்மா தாயே கருமாரி அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. நன்றி உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கன்னியம்மா ஆங்காடு தனிவாழும் காமாட்சியம்மா அகிலா அம்மா தாயே கருமாரி அகிலாண்டேஸ்வரி மகமாரி அம்மா தாயே கருமாரி.